கொஞ்சம் அறத்துக்கு தாண்டி ஒரு மேடு இருக்கு. அந்த மேட்ல போனீங்கன்னா ஃபுல் பாதுகாப்போட ஒரு பெரிய ஏரியா இருக்கு. அந்த ஏரியாவுல எவ்ரி மூமெண்ட் ஜம்ஜம் எவ்வளவு வருகிறது, எப்படி இசிஜி ரிப்போர்ட் மாதிரி ஜம்ஜம் காட்டு. தண்ணி அனுப்ப போக்கல வெளியில பவுசருக்கு முன்னாடி போலீஸ், பின்னாடி போலீஸ், சைடுல போலீஸ், இந்த சைடுல போலீஸ். ஜம்ஜமுக்கு ஏன் அவ்வளவு பாதுகாப்பு? அதுல எவனாவது போற வழியில நஞ்ச போட்டுற கூடாது. இந்த உம்மத்து நம்பி குடிக்கிற தண்ணி, அதனால டோட்டல் பாதுகாப்பு கொடுத்தான் ஜம்ஜம் அனுப்புவாங்க. வேர்ல்ட்ல எனக்கு தெரிய எக்ஸ்பயர் டேட் நல்ல தண்ணி, நல்ல தண்ணி கீழே பாத்தீங்கன்னா எக்ஸ்பயர் டேட் போட்டு வச்சிருப்பாங்க. ஏய், நீ ஃபுல்லா டைட் பண்ணி பெஸ்ட் வாட்டர், பூமி கடியில இருக்கிற பெஸ்ட் வாட்டர் கொண்டாந்து தண்ணி அதுல எக்ஸ்பயர் டேட் அடிச்சு தந்திருக்கான். அதுவும் நீங்க திறந்துட்டீங்கன்னா அவசரமா குடிச்சிருங்க, தண்ணி அப்செட்டா போயிருமா. உங்க வீட்டுல ஜம்ஜம் இருக்குது, எத்தனை வருஷம்? 20 வருஷம், இன்னும் அப்செட் ஆகல. அந்த தண்ணியோட பேரு ஜம்ஜம், அது அரபி இல்ல. ஹாஜர் அம்மா அரபு பேசுறது ஜம் ஜம் என்றான். அதே வேர்ட்ல இன்றைக்கு நம்ம உச்சரிக்கிறோம் ஜம் ஜம். அந்த மொழியில அதுக்கு அர்த்தம் ஸ்டாப் ஸ்டாப், நில்லு நில்லு.